ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி ஒரு பெண் எவ்வளோ சுதந்திரமாக இருந்தாலும், கல்யாணத்துக்கு பிறகு ஃபஸ்ட்டு அந்த கல்யாணம் முடிஞ்சு அந்த எல்லாத்துக்கும் அந்த பெண் அஞ்சிட்டே இருக்கணும். அஞ்சி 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 வாழ்ந்து ஒரு கட்டத்தில் ஒடுங்கியே போயிடுவாள். அதை மீறி அந்த பொண்ணு ஒரு சில முயற்சிகள் எடுத்து மீண்டு வந்தான்னு வச்சுங்களேன், இந்த உலகம் கொடுக்குற பட்டம் என்ன தெரியுமா? சரியான அழுத்தக்காரி. அதையும் மீறி அவள் அந்த வீட்டை விட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் தங்க முடியாத வெளியே வரக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்துட்டா. ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப தப்பு பெத்த தாயிட்டேருந்து. ஆனால் அந்த பெத்த தாய் அந்த வர பொண்ணை பார்த்துக்க அவங்களுக்கு வழி இல்லை, பார்த்துக்க முடியல, இல்லை பார்த்துக்காம போயிட்டாங்க. அதை பட்சத்தில் அந்த பொண்ணு எங்கே இருக்கும்? தன்னோட தாய் வீட்டில் தானே அது இருக்கும். அது தாய் வீட்டில் எத்தனை நாள் இருக்கும்? ஒரு சின்ன குடிசையாக இருந்தாலும் தனி வீடுங்கிறது அவசியம். அதுக்கு தான் ஒரு பழமொழி இருக்குது, எலி வலையானாலும் தனி வலை தேவை. நம்ம கல்யாணம் பண்ணி போகிற வீட்டில் வாழணும். அப்படி வாழ வழி இல்லையா, தாய் வீட்டில் ரொம்ப நாள் உட்கார்றது நம்மளுக்கு மரியாதை இல்லை. ஸோ எலி வலையானாலும் தனி வலை தேவை. அந்த மாதிரி பட்சத்தில் அந்த பெண்கள் அந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு தனி குடித்தனம் போகிறதுல தவறே கிடையாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு இந்த சொல்கிற அந்த சமுதாயம் நாளைக்கு தன்னோட தாய் வீட்டோட கூட்டிகிட்டு போயிட்டா அப்படிங்கிற ஒரு சொல்லையும் கொண்டு வந்து முன்னாடி வைக்கும். இந்த சமுதாயத்தில் இருக்க எல்லாரும் அப்படி சொல்லலை, ஆனால் சமுதாயத்தில் இருக்க பாதி பேருக்கு மேலே இப்படி தான் சொல்கிறாங்க. யாரையுமே ஒருத்தவங்களை வளர விடுங்க, அடித்து கீழே சாய்க்காதீங்க. இது வந்து எல்லாருக்கும் என்னோட பக்கத்துலேருந்து நான் சொல்கிற ஒரு பெரிய கருத்து. எத்தனையோ பேர் இதை பார்த்துருப்போம், எத்தனையோ இடத்துல தனக்கே நடந்திருக்கும். ஆனால் நம்மள பல பேர் வந்து இதை வாய் விட்டு வெளியே சொல்லவும் முடியாது, யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியாது. இல்லை, முழிச்சுக்கிற காலம் வந்துருச்சு. எல்லா சுமைகளையும் ஒரு பக்கம் சுமந்துக்கிட்டு எல்லா பழிகளையுமே அந்த குடும்ப பெண்கள் வந்து மேலே போடாதீங்க, பாவம். அவங்களும் மனுஷி தான். ஒரு காலத்தில் நீங்களும் ஒரு வீட்டுக்கு மருமகள் தான். அவங்க இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு மருமகள்.